வணக்கம். அதிகாரம் 38 ஊழ். குறள் எண் 378. துறப்பார்மன் துப்புரவில்லார் உறற்பால ஊட்டா கழியும் மெனின். இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். துறப்பார் மண் அப்படின்னா துறக்கும் எண்ணமுடையவராக, துறவியாகும் எண்ணமுடையவராக. துப்புரவில்லார், துப்புர அப்படின்னா உணவு, இல்லார் அப்படின்னா இல்லாதவர். உணவு இல்லாதவர்னா யார்? வறுமைக்குரியவர், வறுமையில் துன்பப்பட்டு கொண்டிருப்பவர் துறக்கும் எண்ணமுடையவராக இருப்பார். எப்படி? வரக்கூடிய உறற்பால வரக்கூடிய அந்த துன்பங்கள் ஊட்டா வந்து அவரை வருத்தாமல் கழியுமெனின் நீங்கும் என்கையால். அதாவது என்ன இந்த குறள்லேருந்து கிறிஸ்பாக நம்ம புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, துறக்கும் எண்ணமுடையவராக மிகுந்த ஏழ்மை நிலையில் இருப்பவர் கூட மாறியிருப்பார். துறவு பூனை வந்து காத்திருப்பார். எப்படின்னா அவர்கள் அனுபவிக்கக்கூடிய துன்பமானது அவர்களை வந்து வருத்தாமல் நீங்கக்கூடிய விஷயமாக இருக்கும் விதி அவருக்கு இருந்திருந்தால். ஆனால் என்ன இங்கே நடந்திருக்கு அப்படின்னா, அவர் அந்த துன்பத்தை அனுபவிக்க வேண்டும் என்ற விதி இருக்கிறது, அதனால் அந்த துன்பத்தை அனுபவித்து கொண்டே வறுமையிலேயே இருந்திருப்பார். ஒருவேளை அவர் அந்த துன்பத்தை அனுபவிக்காது துறவரம் போக வேண்டும் என்ற விதி அவருக்கு எழுதப்பட்டிருந்தால் அந்த விதியின்படி அவர் துறவரம் மேற்கொண்டிருப்பார். அது எழுதப்படவில்லை என்பதால் அவர் அந்த வறியவராகவே அந்த நிலைமையில் இருந்து அந்த துன்பத்தை அனுபவித்து கொண்டிருப்பார் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். எவ்வளோ அழகாக திருவள்ளுவர் அவங்க இந்த குறளை வந்து எழுதியிருக்காங்க பாருங்கள். இந்த குறள்லையும் அந்த விதியினது வலிமை தான் வந்து அந்த விதி தான் வந்து ஒருத்தவங்களை வந்து இப்படி வந்து ஆட்டி படைக்குது. இந்த மாதிரி போகணும் ஒருத்தவங்க அப்படின்னா அதுக்கு வந்து இப்போது வறியவராகவே இருக்கணும், துறவரம் அவங்க போகணும், அதை கூட வந்து ஒரு விதி தான் தீர்மானிக்குது அப்படின்னு அழகாக அந்த குறளை திருவள்ளுவர் அவங்க சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம்: வரும் துன்பங்கள் வந்து வறியவரை வருத்தாமல் நீங்கிச் செல்லுமானால் உணவே கிட்டாத அந்த வறியவரும் துறவரம் மேற்கொள்வர். ஆனால் அவர் துறவரம் மேற்கொள்ளவும் அத்துன்பத்தை விட்டு நீங்கவுமான விதியை அவர் பெற்றிருக்கவில்லை போலும். நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.